Siragadikka Aasai சீரியலில் இனிய எபிசோடு ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம மனோஜ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வீட்டை பத்திரத்தை அடமானம் வச்சு 14 லட்சத்தை வாங்கி கொடுத்தா கனடா போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அப்படியே மெதுவாக சொல்கிறாப்புல. ஸோ இப்போ என்ன தான் சொல்ல வர அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்குறப்ப, நீங்கள் ஏற்கனவே வந்து முத்துவுக்கு கார் வாங்கிறதுக்காக பத்திரத்தை அடக வச்சிங்கல்ல, ஸோ இந்த வீட்டோட மதிப்பு ரொம்பவுமே அதிகமான விலை. ஸோ அதே இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 14 லட்சத்தை வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் கனடா போய் சம்பாரித்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம விஜயாவுக்கு வந்தது பாருங்க கோவம், சும்மா பயங்கரமான கோவம். சும்மா லெஃப்ட் அண்ட் ரைட்டு வந்து பார்த்திங்கன்னா மனோஜை விட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டாங்க. யாருமே இதை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. நீ படித்த படிப்புக்கு இங்கேயே கிளி அப்படின்னு மனோஜை சும்மா திட்டு திட்டுன்னு திட்டிட்டாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக ரோகிணியும் வராங்க. விஜயா திட்டுறதை பார்த்துட்டு ரோகிணியே ஷாக் ஆகிடுறாங்க. ஸோ இப்போ மனோஜோட திட்டம் அப்படியே ஃபெயிலியர் ஆகிடுது. ஸோ நம்ம மனோஜ் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கில் ஜோடியாக படுத்துருந்தாப்புல அந்த மொட்டத்தலை ஃப்ரெண்டு, அந்த மொட்டத்தலைய ஃப்ரெண்டை கூப்பிட்டு பணத்தை கேட்குறாப்புல. அங்கே அந்த ஆள் வா ஒரு சாமியார்ட்ட அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போகிறாங்க. இங்கே ரோகிணி வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரோகிணியை ஏற்கனவே பொண்ணு பார்த்த அந்த கேரளா பையன் ரோகிணியை பார்த்துட்டு வழிமறித்து வம்பு பண்ணி இழுத்துக்கிட்டு போக பார்க்குறாப்புல. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக நம்ம muthu வந்து பார்த்திங்கன்னா சும்மா பெரட்டி எடுத்துட்டாப்புல. அந்த ஆளை பெரட்டி எடுத்துகிட்டு நம்ம ரோகிணியையும் காப்பாற்றிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம muthu இருந்துக்கிட்டு ஒன்றால் பாருங்கள் என் தம்பியும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெஸ்டாரண்ட்லேயே படுத்து தூங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்புல muthu. ஸோ இன்னும் எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. ஸோ நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம், காமெடியாக இருக்க போகுது.